நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
அரசுமுறை பயணமாக ஜப்பான் சென்றிருந்த பிரதமர் நரேந்திர Modi ஷாங்காய் கூட்டுறவு அமைப்பின் கூட்டத்தில் பங்கேற்க சீனா சென்றடைந்தார். பிரதமர் நரேந்திர Modi யின் ஜப்பான் பயணத்தின் போது இரு நாடுகள் இடையே பல்வேறு துறை சார்ந்த பதிமூன்று ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. பொருளாதார பாதுகாப்பு கட்டமைப்பு முதல் பாதுகாப்பு துறைகளில் தடையற்ற விநியோக சங்கிலியை ஊக்குவிப்பது வரையிலான பல்வேறு உடன்படிக்கைகள் கையெழுத்து ஆகியுள்ளன. செமிகண்டக்டர்கள், தூய்மை எரிசக்தி, தொலைத்தொடர்பு, மருந்து உற்பத்தி, அரிய வகை கனிமங்கள் உற்பத்தி, புது மற்றும் வளர்ந்து வரும் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான உடன்பாடும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்தியாவில் அடுத்த பத்து ஆண்டுகளில் ஆறு லட்சம் கோடி ரூபாயை முதலீடு செய்ய ஜப்பான் இலக்கு நிர்ணயித்துள்ளது. மேலும் பாதுகாப்புத்துறை, கடல்சார் பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளிலும் இரு தரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்த முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஜப்பான் பயணத்தை முடித்துக்கொண்டு தியான்ஜினில் நடைபெறவுள்ள ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் Modi சீனா சென்றடைந்தார். ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு சீனா சென்றுள்ள பிரதமர் நரேந்திர Modi சீன அதிபர் ஜி ஜின்பிங்கின், ரஷ்ய அதிபர் Putin உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் அதிபர் மற்றும் பிரதமருடன் இருதரப்பு சந்திப்பை நடத்த உள்ளார். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெயை வாங்குவதால் அமெரிக்கா இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவீத இறக்குமதி வரியை விதித்துள்ள நிலையில் பிரதமர் நரேந்திர Modi யின் சீன பயணம் சர்வதேச அளவில் கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்தியாவும் சீனாவும் இணைந்து பணியாற்ற வேண்டும் என Modi தெரிவித்திருந்தார். குறிப்பாக இந்தியா சீனா உறவு குறித்து ஜப்பானின் தி யாமியூரி ஷிம்புன் என்ற நிறுவனத்திற்கு பிரதமர் Modi அளித்த பேட்டியில் உலக பொருளாதார நடைமுறையில் ஸ்திரத்தன்மையை கொண்டுவர இந்தியாவும் சீனாவும் இணைந்து பணியாற்ற வேண்டும். இரண்டு மிகப்பெரிய பக்கத்து நாடுகளான இந்தியா சீனா இடையே நிலையான, வெளிப்படையான மற்றும் இணக்கமான இருதரப்பு உறவு மேம்படுத்துவது ஆசிய பிராந்தியத்தில் மட்டுமல்லாமல் உலகளாவிய அமைதி மற்றும் வளர்ச்சியிலும் நேர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்தியா சீனா இடையேயான இருதரப்பு உறவை மேம்படுத்த இந்தியா தயாராக உள்ளது என்று தெரிவித்தார். கல்வான் தாக்குதலுக்கு பிறகு இரண்டு நாடுகளும் தங்களுக்கு இடையேயான உறவை மேம்படுத்த தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன.